அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி.
நேத்துல இருந்து ஒரு வீடியோவானது சமூக வலைதளங்கள்ல வைரலா பகிரப்பட்டிருக்கு. அதாவது அண்ணன் சீமானுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டினாங்க அப்படின்னு ஒரு நடிகை ஒரு பிரஸ் மீட்ல ஒரு புகாரை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மத்தியில மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. என்ன அந்த புகார், அதை பத்தி தகவல் என்ன?
இல்லை, அந்த நடிகை வந்து அந்த பாண்டியன் ஸ்டோரில் நடிக்கிறதா நம்ம எதுவும் பார்க்கறது இல்லை, சீரியல் பார்க்கறது இல்லை. அந்த மாதிரி புகார் கொடுத்துருக்காங்க. என்ன புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த ரா ராஜ்மோகன் ராஜ் கண்ணன் யாரோ கூட பழகியிருக்காங்க போல இருக்கு. ரெண்டு பேரும் பழக்க வழக்கத்தில் அவங்களுக்குள்ள திருமணம் நடந்திருக்குது. திருமணம் நடந்து யாருக்கும் தெரியாமல் அவங்க தனிப்பட்ட முறையில் திருமணம் பண்ணின்னு இருந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த அம்மா மேலே அவரும் புகார் கொடுத்ததா ஒரு இது இருக்குது. ரெண்டு பேருமே வந்து பண மோசடி பண்ணதாகவும், திருமணம் பண்ணதை மறைச்சி ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டதாகவும், மறைச்சின்றதை விட விவாகரத்தை வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பண்ணிட்டதாகவும் அப்படி ஒரு இது இருக்குது. ரெண்டு பேர் மேலேயுமே அந்த இது இருக்குது, மாற்றி மாற்றி புகார் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ரிஹானா பேகம் அப்படின்ற அந்த சீரியல் நடிகை வந்து புகார் அளிச்சுட்டு காவல்துறையில் புகார் அளிச்சுட்டு வரும்போது ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னும் போது, இந்த மாதிரி வந்து இந்த ராஜ் கண்ணன்றவன் வந்து நல்லவன் கிடையாது, இவன் வந்து ஏற்கனவே நடந்த கல்யாணம் வந்து விவாகரத்து ஆயிடுச்சுன்னு சொல்லி ஏமாற்றி வந்து திருமணம் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரியான ஒரு இதை சொல்லியிருக்காங்க, ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இது சொன்னது மட்டும் இல்லாமல் அவன் வந்து நிறைய தவறான நடவடிக்கையில் ஈடுபடுறான், சமூக விரோத செயல்கள் நிறைய விஷயத்தில் ஈடுபடுறான் அப்படின்னு சொல்லி அவங்க பேசியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே நம்ம குறிப்பாக இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து அண்ணன் சீமான் சார் அப்படின்றதையும் அவங்க பேசியிருக்காங்க. சீமான் சாரை பற்றியும் இதில் ஒரு விஷயம் இருக்குது. கடந்த நவம்பர் மாதம் வந்து, போன வருஷம் நவம்பர் மாதம் வந்து காருக்குள்ளே வந்து நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ வந்து மூணு பேர் கூட வந்து ஒரே நேரத்தில் அழைப்பு எடுத்து மூணு பேருக்கு அழைப்பு எடுத்து அந்த மூணு பேர்கிட்டையும் வந்து கான்ஃபரன்ஸ் காலில் வந்து அவன் பேசுகிறான். என்ன பேசுகிறான் அப்படின்னா, இந்த மாதிரி சீமான் சாரை வந்து நம்ம வந்து அசிங்கப்படுத்தணும், அவரை வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பேரம் மாதிரி நடக்குது. எண்பது லட்சம் வரைக்கும் பேரம் வந்து நடக்குது. இது பொதுவாக நிறைய பேர் பேசுகிறாங்க, யூடியூப் சேனலில் பேசுகிறவங்க என்னன்னா, இவன் வந்து அண்ணன் சீமானை மிரட்டி எண்பது லட்சம் அண்ணன் சீமான்கிட்ட இருந்து வாங்க போறதா மாதிரி பேசுறாங்க. ஆனா நான் புரிஞ்சுக்கினது என்ன அப்படின்னா, அந்த அம்மா பேசுனதை வச்சு நான் புரிஞ்சுனது என்னன்னா, இவங்களுக்கு வந்து இது ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கு இது இந்த மாதிரி ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டு இதை நீங்க சரியா செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது லட்ச ரூபா காசு கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தை தான் அந்த மூணு பேர் கான்ஃபரன்ஸ் காலில் இருக்கவங்க பேசுன மாதிரி நான் என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் நான் புரிஞ்சுக்கிட்டது. இவன் வந்து அண்ணன்கிட்ட வந்து மிரட்டி எண்பது லட்சம் வாங்குற அளவுக்கு அவன் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது.
இவனுக்கு அந்த அசைன்மெண்ட் கொடுக்கப்படுது. இவன் வந்து இவன் தனிப்பட்ட முறையில பண்ணல. இதுல கான்ஃபரன்ஸ்ல மூணு பேர் இருக்காங்க. கான்ஃபரன்ஸ்ல மூணு பேர் இருக்காங்கன்னா இது இவங்களை தாண்டி இன்னும் எத்தனை பேர் இதுக்குள்ள இருக்காங்க, இதுல வேற யார் யார் இருக்காங்க, இதுல எந்த கட்சியோட தொடர்பு இருக்கு. நம்ம குறிப்பிட்டு ஒரு கட்சியை சொல்ல முடியாது, இந்த கட்சியான தொடர்பு அந்த கட்சியை தொடர்பு. இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் பலம் இருக்குது. அரசியல் பின்புலம் இல்லாம இந்த தைரியம் அவனுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த தைரியத்தான் அவன் பேசுறான், இந்த மூணு பேர்கிட்ட கான்ஃபரன்ஸ் காலில் பேசுறான் அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா இதுக்கு அரசியல் பின்புலம் இருக்குது. குறிப்பா இந்த கட்சி அந்த கட்சின்னு நம்ம குறை சொல்ல முடியாது, ஏன்னா அதை பத்தி நம்மளுக்கு தெரியாது. ஆனால் என்னோட தனிப்பட்ட கருத்து என்னன்னா, திராவிட கட்சிகளோட வேலையை மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி இழிவான செயல்ல அவங்க மட்டும்தான் ஈடுபடுவாங்க. அது என்னோட கருத்து. மற்றபடி எந்த கட்சி பின்னாடி ஒளிஞ்சிருக்கு, எந்த அரசியல் அது பின்னாடி இருக்கான், இவங்களுக்கு இந்த அஜெண்டாவை கொடுத்தது யாரு அப்படின்றத காவல்துறை கண்டறியும். காவல்துறை கண்டறிஞ்சா மட்டும்தான் இது பின்னாடி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே முழுமையா வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படும். அந்த அம்மா ஒரு சீரியல் நடிகை. சீரியல் நடிகை வந்து இந்த சரவணா ஸ்டோரோ ஏதோ ஒரு ஸ்டோர், பாண்டியன் ஸ்டோரோ ஒரு ஸ்டோர்ல நடிக்கிறாங்க போல இருக்குது. அப்ப அந்த அம்மா இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, செய்தியில இந்த விஷயம் வெளில வந்திருக்கு, பொதுவா எல்லா செய்தியிலையும் வருது அப்படின்னும் போது, மெயின் ஸ்கிரீன் மீடியால வருது அப்படின்னும் போது, இது எல்லா குடும்பத்துல இருக்க பெண்கள், எல்லா குடும்பத்துல இல்லத்தரசிகள் இதை பார்ப்பாங்க. எல்லாருமே இதை வந்து ஒரு பேசும் பொருளா எடுப்பாங்க. ஏன்னா எல்லாமே வீட்டுல வந்து கணவன்மார் வேலைக்கு போயிட்டா, பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போயிட்டா அவங்களுக்கு வேலை, சமையல் வேலை, மற்ற வேலையை முடிச்சதுக்கப்புறம் உட்காந்து நாடகம் பார்க்கறது தான் அவங்களுக்கு வேலை. அப்ப நாடகம் பார்க்குற ஒவ்வொரு அந்த கேரக்டர், அந்த ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் தன்னோட குடும்பத்துல ஒரு கதாபாத்திரமா எடுத்து பண்றது பொதுவாகவே நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் வந்து அப்படிதான் இருப்பாங்க. ஒவ்வொரு சீரியலுக்கு பின்னாடி இருக்க ஒவ்வொரு கதாபாத்திரமும் தன்னை நினைச்சுக்கிறது, தான் குடும்பத்துல ஒருத்தரை நினைச்சுக்கிறது, அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். இது வந்து அந்த குடும்பத்து பெண்கள் கிட்டயோ அந்த குடும்பத்திலேயோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். யார் இது, என்ன விஷயம் அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு அதை வந்து முற்படுவாங்க. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களை இதே மாதிரி ஆஹ் விஜயலட்சுமி விஷயம் வரும்போது கூட இதே இந்த அந்த கான்ஃபரன்ஸ்ல பேசுறது, அந்த அம்மா அந்த ரிகானா பேகம் பேசுறாங்க இந்த கான்ஃபரன்ஸ் கூட, விஜயலட்சுமி விஷயம் வரும்போது எந்த அளவுக்கு அதை நம்ம வந்து பெருசு பண்ண முடியும், எந்த அளவுக்கு எதை எதை கட் பண்ணி ஒட்ட முடியும், வெட்ட முடியும், எதை எதெல்லாம் ட்ரோல் பண்ண முடியும், இதை வச்சு எப்படிலாம் நம்ம வந்து விளையாட முடியும், இதை வச்சு அவர் பேர் எந்த அளவுக்கு இதை வச்சு கெடுக்க முடியும் அப்படின்றத, அதாவது இது ஒரு அஜெண்டாவா எடுத்து இவங்க வேலை பார்க்குற ஒரு கும்பல் இந்த கும்பல். என் என்னோட புரிதல் வந்து அப்படிதான். இதை வந்து ஒரு
இல்ல இப்போ வந்து இப்போ இந்த கும்பலுக்கு வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
என்னுடைய கருத்து வந்து அப்படிதான். இதுக்கு பின்னாடி யாரோ ஒரு அரசியல் தலைவர் இருக்காங்க.
அப்பனா இப்போ இவங்க அந்த நடிகை சொல்றதை பார்த்தா, அதாவது இந்த நம்ம ராஜ்கண்ணன்ங்கிற நபர் வந்து பெண்களை வந்து தப்பா பயன்படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது வயசு பொண்ணுங்க கிடைச்சா அவங்களுக்கு ஒண்ணு பணத்தை பறிப்பாரு, இல்ல அப்படின்னா அந்த பொண்ணுங்களை ஒரு தப்பான வழியில பயன்படுத்திக்குவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படின்னா அப்ப இவர் தப்பான வழியில பெண்களை பயன்படுத்துறாரு அப்படிங்கிறது அப்ப அந்த அரசியல்வாதிக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தானே அர்த்தம் இருக்கு.
அந்த அரசியல்வாதிக்கு தெரிஞ்சிருக்கு. ரெண்டாவது இந்த ரிஹானா பேகம் அப்படின்ற இந்த அம்மாவுக்கும் தெரிஞ்சிருக்குது, இந்த பொண்ணுக்கும் தெரிஞ்சிருக்குது. இந்த ரிஹானா பேகம்ன்ற பொண்ணுக்கும் இது இவன் வந்து முழு திருட்டு பைய அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. ரெண்டாவது நவம்பர் மாசம் நடந்ததா அவங்க சொல்றாங்க. நவம்பர் மாசம் நடந்ததா சொல்லக்கூடிய, காருக்குள்ள நடந்ததா சொல்லக்கூடிய இந்த இந்த விஷயத்த எதுக்காக இத்தனை மாசம் கழிச்சு அவங்க வெளில வந்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒருவேளை இவங்களுக்கு இதனால எந்த ஒரு இதோ கிடைக்காது, இவன் நம்மளை முழுமையா ஏமாத்திட்டான், நம்ம கிட்ட இருந்து காசை அடிச்சிட்டான், இந்த மாதிரி இவனால நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, இனிமேட்டு நமக்கு இவங்கிட்ட இருந்து காசு இதை வாங்க முடியாது, மொத்தத்துல இவனை பத்தின விஷயத்தை வெளியில சொல்லி விட்டுருவோம், இதனால இந்த அம்மாவுக்கு ஒரு கொலை மிரட்டல் கூட விடுக்கப்பட்டிருக்கலாம். அந்த ராஜ்கண்ணன் அப்படின்ற அந்த டீமால, அந்த மூணு நாலு பேர் கான்ஃபரன்ஸ்ல மூணு பேர் பேசுனாங்கன்னு சொல்ற இந்த டீமால அந்த அம்மாவுக்கு ஒரு கொலை மிரட்டல் கூட விடு விடுக்கப்பட்டிருக்கலாம். நீ ஏன் இதுக்கு உடந்ததான் அப்படின்ற மாதிரி விடுக்கப்பட்டிருக்கலாம். அதனால பயந்து போன அந்த அம்மா, அந்த ரியானா பேகம், அதனால பயந்து போன அந்த அம்மா இத்தனை மாசமா சொல்லாத விஷயத்த இன்னைக்கு வந்து வெளில சொல்லலாம். இதை நிறைய பேர் பேசல, எல்லாரும் அந்த அம்மாவுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க. அது அது மாற்றுக்கத்துல சப்போர்ட் பண்ண வேண்டியதுதான்.
இல்ல ஒருவேளை ஒருவேளை இந்த அம்மா அவங்களோட பாதுகாப்புக்காக வேண்டி கூட இதை சொல்லியிருக்கலாம்ல.
எதையோ எத்தனை கண்டிப்பா சொல்லிருக்கலாம் தம்பி, இல்லைன்னா அவங்க உயிருக்கு ஆபத்து ஆகலாம், நாளைக்கு கூட அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு ஆகலாம், கண்டிப்பா நடக்கலாம், உயிருக்கு ஆபத்து இருக்குதுன்றேன். நான் வந்து நான் வந்து அப்பட்டமா சொல்றேன், அந்த அம்மா உயிருக்கு ஆபத்து இருக்குது. ஒண்ணு அந்த மூணு பேரு அந்த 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 மூணு நாலு பேர் பேசின அந்த அவங்களால உயிருக்கு ஆபத்து இருக்குது, அந்த ராஜ்கண்ணன்ற அந்த டீமால உயிருக்கு ஆபத்து இருக்கு. அப்படி இல்லைன்னா இவங்களை ஒட்டு மொத்தமா இயக்கிற ஏதோ ஒரு அரசியல் கட்சியில ஏதோ ஒரு அரசியல்வாதி, அந்த அரசியல்வாதியோட அடியாட்களால கூலி படைகளால நாளைக்கு அந்த அம்மா உயிருக்கு ஆபத்து இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்டே பயந்து போன அந்த அம்மா உடனடியா காவல் ஆணையர்கிட்ட போயிட்டு இந்த இந்த புகாரை கொடுத்துருக்கலாம், தான் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்றத. இப்ப இப்ப ரெண்டாவது இந்த விஷயத்த அண்ணன் சீமானை பத்தின விஷயம், அவங்க அங்க நடந்த விஷயத்த வெளில பேசினாதான் தம்பிகளால நமக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு கூட நம்ம நினைச்சிருக்கலாம். நாம் தமிழர் கட்சி நமக்கு பின்னாடி ஒரு பாதுகாப்பு கொடுக்கும், இந்த விஷயத்தை நம்ம வெளியே கொண்டு வந்ததுனால நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு பாதுகாப்பு கொடுக்கும், நாம் தமிழர் கட்சியில இருக்க பாசல்ல இருக்க தம்பிங்க, இளைஞர் பாச தம்பிங்க, அந்த கட்சியை சார்ந்தவங்க நமக்கு ஒரு பாதுகாப்பா இருப்பாங்க, நாளைக்கு எது ஒரு பிரச்சனைனாலும் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு ஒரு இந்த கட்சி பின்னாடி நிற்கும் அப்படின்னு கூட நினைச்சிருந்துருக்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அம்மாவும் ஒரு குற்றவாளி தான். என்னுடைய பார்வையில் அந்த அம்மா ஒரு குற்றவாளி தான். ஏன்னா நவம்பர் மாசம் நடந்ததை அப்பவே வெளில ஒரு திருட்டு பையன் திருட்டு பையன் தெரிஞ்ச உடனே அப்ப இத்தனை நாள் நீ கூட இருந்திருக்குன்னா உனக்கு வேலை நடக்கணுன்றதுக்காக நீ கூட இருந்திருக்க, இப்ப உன் உயிருக்கு ஆபத்து, அவனால் எது நடக்காதுன்னும் போது போட்டு விட்டு போயிட்ட. ஆனா இதுல ஒரு நன்மை என்னன்னா இப்ப நமக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு போட்டு விட்டதுனால.
இப்ப இப்ப இதுவே இந்த எண்பது லட்சம் பேரம் பேசப்படுது. அப்படி அவங்க நினைச்சது மாதிரி அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு மைனர் பெண்ணா அமைச்சு அப்படி ஒரு வீடியோ எடுக்கப்பட்டு ஆஹ் அதனால அவங்களுக்கு ஒரு எண்பது லட்சம் கிடைச்சிருந்தா இந்த அம்மா வெளில வந்து சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க அவங்களுக்கு எண்பது லட்ச ரூபா கிடைச்சிருக்கோம் நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல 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 நான் என்ன சொல்றாங்கன்னா சி இல்ல இல்ல நான் இல்ல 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 நான் இல்ல இல்ல நான் இல்ல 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 இவங்களோட அஜெண்டா ஒரு வேளை சக்சஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வெளில சொல்லியிருப்பாங்களா?
நான் நான் உங்களை கேட்க, நீங்க நினைக்கிறீங்களா இப்ப இது சாத்தியப்படுமா? ஒரு மைனர் பொண்ணுகிட்ட அண்ணன் தப்பா நடக்கிற மாதிரி அதை வீடியோ பண்ற மாதிரி சாத்தியப்படுமா?
ஏன்னா இப்போ இவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னு வீடியோ பார்க்க தெரியுது அப்படின்னா, சீமான் அவர்களை ஒரு ஒரு வந்து ஒரு கெட்டவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இதை பிம்பத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களோட அஜெண்டா இருக்கிற மாதிரி தெரியுது. ஒருவேளை இவங்களோட அஜெண்டா சக்சஸ் ஆகி இவங்களுக்கு எண்பது லட்சம் கிடைச்சிச்சு அந்த தரப்புனால அவங்க எண்பது லட்சம் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த விஷயம் வெளில தெரிஞ்சிருக்கு.
இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் நீங்க சொல்ற மாதிரி ஒரு வேளை நடந்திருந்தால் ஒரு யூகமா வச்சுக்கோமே, ஒரு இது நடக்காது, ஆனால் நடந்திருந்தால் அப்படின்னு ஒரு யூகத்துக்கு வச்சிருந்தா கூட இது தொடர்ந்து தொடர்ந்து இருக்கும், இது தொடர்ந்து இருக்கும். இன்னும் இந்த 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 அரசியல் தொடர்ந்து இப்ப உங்களுக்கு வந்து எலெக்ஷன் நெருங்கிடுச்சு, இன்னும் ஒரு ஆறு மாச காலம் ஏழு மாச காலம் தான் இருக்குது உங்களுக்கு எலெக்ஷனுக்கு, சரிங்களா? இந்த நெருக்கத்துல இதை இன்னும் வேகப்படுத்தியிருப்பாங்க. இந்த எண்பது லட்சம் பணத்தை பார்த்து ருசி கண்ட போன என்ன பண்ணோம், திரும்பவும் வேற என்னென்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இதையே வந்து அவங்க வந்து ஒரு தொழிலாவே எடுத்து இதை ஒரு டீமை கிரியேட் பண்ணி இவங்க இதையே வந்து அண்ணன் சீமானை எதிர்க்கிறதையோ, அண்ணன் சீமானை எதிர்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. கருத்தியெல்லாம் அண்ணன் பக்கத்துல அவர் கால் கட்ட ஒரு மயிர்கிட்ட கூட போக முடியாது, கருத்தியெல்லாம் அவர்கிட்ட நெருங்க முடியாது யாராலையும்.
இல்ல இல்ல கருத்தியெல்லாம் அவரை நெருங்க முடியாது அப்படிங்கிறக்காக தானே இப்ப
ஆனால் இந்த மாதிரி அந்த கருத்தியெல்லாம் நெருங்க முடியாதுன்றதுனாலதான் இந்த மாதிரி அவரை அசிங்கப்படுத்தலாம், அவரை கேவலப்படுத்தலாம், அவர் பேரை வந்து கெடுக்கலாம் அப்படின்னா என்ன பண்ணணும்? நான் முன்னாடியே சொன்னேன், எந்த அரசியல் கட்சி யாரு பின்புலத்துல இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த திக திமுக திராவிட கழகம் தான் இந்த வேலையை செய்யறதுல ரொம்ப கைத்தேர்ந்தவர்கள். இன்னைக்கு நேத்து கிடையாது, அறுபது வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே காமராஜர் காலத்துல இருந்து இவங்களோட வேலை இதுதான். இதை சீரும் சிறப்புமா செம்மையா செய்யக்கூடிய ஆளுங்க இவனுங்க தான், இந்த திட்டு பசங்க தான். இந்த திட்டு பசங்க எனக்கு எனக்கு அவனுங்க மேல தான் சந்தேகம். ஆனா எந்த கட்சி வேணாலும் பண்ணிருக்கலாம், எவன் வேணாலும் அதுல இருக்கலாம், எந்த அரசியல்வாதி வேணாலும் இருக்கலாம். ஆனா ஏன் சந்தேகம் இவனுங்க தான். ஏன் சந்தேகம்னா என்னோட சந்தேகம், என்ன மாதிரி பல பேருக்கு அந்த இது இருக்குது.
இல்ல
ஏன்னா காமராஜருக்கே அவனுக்கு போட்டவனுக்கு குல்லா போட்டவங்க வெரி டேஞ்சர் ஃபெலோ, வெரி ஃபுல்ஸ்.
இல்ல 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 இந்த இந்த பெண் சொல்ற புகாரையும் நம்ம ஏத்துக்கவும் முடியாதுல்ல. ஏன் அப்படின்னா இப்போ வந்து இன்னைக்கு சட்டத்துல இருக்க, அதாவது இன்னைக்கு சட்டம் இருக்கிறத வச்சு பெண்கள் வந்து ஆண்கள் மேல சாதாரணமா பொய் சொல்லி அவங்கள வந்து கெட்டவங்களாவும் மாத்துறாங்க. அவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக தேவையில்லாத குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. அதுக்கு ஒரு உதாரணம், இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமா அண்ணன் சீமான் அவர்கள் விஜயலட்சுமியால ஒரு பொய் புகார்னால பதினஞ்சு வருஷமா இழுத்தடிக்கப்பட்டுட்டே இருக்காரு, சரிங்களா? அவரோட பேரே கெடுக்கப்பட்டுட்டே இருக்கு. அதே மாதிரி கூட இந்த பெண் தன்னுடைய பாதுகாப்புக்காக, அதாவது இதை சொன்னோம்னா சீமான் அண்ணனோட கட்சிக்காரங்க நமக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க, இல்ல ஒருவேளை இந்த விஷயம் வந்து பேசு பொருளா மாறும் அப்படிங்கிறதுக்காக வேணா ஒருவேளை சொல்லியிருக்கலாம்ல.
தம்பி, நீங்க சொல்ற மாதிரி பதினஞ்சு வருஷமா இந்த விஜயலட்சுமி மேட்டர் நடக்கிறது உண்மைதான், அதுல மாற்றுக்கிறது இல்லை. என்னோட புரிதல் தான் நான் இப்ப உங்ககிட்ட நான் காணொலியில சொல்றது வந்து என்னோட தனிப்பட்ட புரிதல் மட்டும் நான் உங்ககிட்ட நான் பேசின்னு இருக்கிறேன். என்னோட தனிப்பட்ட புரிதலை இப்பவும் நான் என்ன சொல்றேன்னா, அண்ணா அதை உடைச்சிட்டாரு. நீங்க சொன்ன இது கூட நான் வந்து எனக்கு ஏற்பு கிடையாது, இந்த இது கூட அண்ணா தான் உடைச்சிட்டாரு. ஆமா இருந்த என்ன இப்ப என்ன இப்ப காசுக்காக வந்தா இருந்தா ரெண்டு பேரும் இருந்தது உண்மைதான், போயிட்டா அவ்வளவுதான். மன மன ரீதியா பிரிஞ்சு போயாச்சு, அவ்வளவுதான். அதை பத்தி பேசி என்ன பதினஞ்சு வருஷமா அதை வச்சு நீ யாரை மிரட்ட பாக்குற, யாரை மிரட்ட பாக்குற? வந்தாச்சு, இருந்தாச்சு, போயாச்சு. அண்ணன் உடச்சி பேசியாச்சு, மீடியா முன்னாடியே இருக்குது தம்பி, இருக்குது, நீங்க பாத்தீங்கல்ல, இருக்குது, மீடியா முன்னாடி உடச்சி பேசிட்டாங்க.
ஆமாங்க.
ஆமா இருந்தோம் போயாச்சு, என்னையா இப்ப முடிஞ்சு போன கதை. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கதையை நீ ஈத்துன்னு வந்து இப்ப என்ன என்ன புடுங்க போற? உனக்கு என்ன நீதி மயிர் கிடைக்கும் உனக்கு?
இல்ல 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 அதைத்தான் சொல்றேன். அதாவது இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம், அந்த பெண்ணுமே சீமானனுக்கு அப்புறம் வந்து உண்மையாவே இருந்ததும் இல்லை. ஏன்னா சீமானன் தான் வேணும் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் இருந்தவங்களும் கிடையாது.
அண்ணனுக்கு முன்னாடியும் ஏமாத்தப்பட்டிருக்காங்க சில ஆண்கள், அண்ணனுக்கு பிறகு பல ஆண்கள் ஏமாத்தப்பட்டிருக்காங்க.
அப்படிங்கிற போது ஆனா அந்த சட்டத்துல இருக்கிற நுணுக்கங்களை வச்சுதானே இன்னைக்கு வரைக்கும் சீமானன் இருந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
அதே மாதிரி இவங்க எதுவும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்ல.
அதனாலதாங்க இது அசைன்மெண்ட் எடுத்திருக்காங்க. இது ஒரு டீம். நான் இப்ப நான் என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு அந்த ரிகானா பேகம்ன்ற பொண்ணு கூட நல்ல பொண்ணு நான் சொல்லலை உங்ககிட்ட. மத்தவங்க இது வரைக்கும் அந்த பொண்ணை பத்தி அந்த கேரக்டரை பத்தி யாரும் அவ்வளவா பேசல. ஆனா நான் பேசுறேன், நான் பேசுறேன். எனக்கு அந்த பொண்ணு அந்த பொண்ணு இந்த டீம்ல ஒரு ஆளு தாங்க. விஷயம் சக்சஸ் நீங்க சொன்ன மாதிரி ஆகிறதுக்கு கிடைச்சிருந்தால் அப்ப இது தொடர்ந்து இருக்க தானே செய்யும், இது தொடர்ந்து தானே நடக்கும். அப்ப இந்த பொண்ணோட உயிருக்கு ஆபத்து அப்படின்ன உடனே அது தன்னை தற்காத்துக்கிறதுக்காக அப்படி சொல்லுது. நாலு திருடன்ல ஒரு திருடன் மட்டும் வந்து வெளில வந்து பேசுறான் அப்படின்னா அந்த மூணு திருட்டு பயிலால என் உயிருக்கு ஆபத்து இருக்குது, அதான் தான் இருக்கணும். இல்லைன்னா நீங்க சொல்ற மாதிரி மனசு நொந்து ஐயோ இவ்வளவு மோசமானவனா இருக்கிறானே, நம்ம இதெல்லாம் வெளில போய் சொல்லிடுவோம் அப்படின்னு மனசுக்குள்ள ஏற்பட்ட அந்த ஒரு மாற்றத்துல கூட வந்து சொல்லியிருக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த மாற்றம் ஏற்படுறதுக்கு எதுக்கு இத்தனை மாசம் கேட்கிறேன்? நீ திருட்டு பையன் அயோக்கியன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷம்ல அந்த மாற்றம் வந்துருக்கணும். நீ இவ்வளவு மோசமான ஆளு, நீ பொண்ணுங்களை வச்சு, நீ மைனர் பொண்ணை வச்சு அப்படின்னா நீ நீ எப்படி மைனர் பொண்ணு, நீ இவ்வளவு மோசமான ஆள் கூட நீ கார்ல நீ போயிருக்க, உன் உயிருக்கு என்ன ஆபத்தாகும், உன் கற்புக்கு என்ன ஆபத்தாகும்? இப்படி யோசிக்கிறவங்க ஒரு பத்து பேர் சேர்ந்து உன்னோட உனக்கு ஒரு உன் கற்புக்கு ஒரு ஆபத்து வச்சா என்ன பண்ண முடியும்? ஒரு ஒரு தமிழ்நாட்டுல மூணாவது பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி, மூணாவது பெரிய அரசியல் இயக்கம், மூன்றாவது நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு மூணாவது பெரிய இயக்கம் கட்சி. அதோட தலைவரையே அவன் மிரட்டி எண்பது லட்சம் ரூபாய் வேற ஒரு இடத்துல இருந்து வாங்குறதா ஒரு அசைன்மெண்ட் அவனுக்கு செட் பண்றாங்கன்னா நீ அவனுக்கு ஏமாத்துறமா? ஒன்ன ஒரு நாலு பேர் பத்து பேரை வச்சு உன்னை ஒரு ரூம்ல போட்டு ஏதோ பலாத்காரம் பண்ணி அதை ஒரு வீடியோ எடுத்து அதை ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு வச்சு ஒன்ன காலத்துக்கு மிரட்ட மாட்டான், என்ன நிச்சயம் இருக்குது? அந்த பயத்துல கூட அந்த பொண்ணு வெளில ஓடி வந்திருக்கலாம், சொல்லியிருக்கலாம். இதை தன்னோட உயிருக்கும் தன்னோட கற்புக்கும் இங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னு கூட நடந்திருக்கலாம். ஒருவேளை இதெல்லாம் சேஃப்டியா இருக்குது, பக்காவா இருக்குதுன்னா அது கூடவே இருந்திருக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து சீமான் அவர்களோட அரசியலை எதிர்த்து பேச முடியாத இந்த கட்சிகள் வந்து அவருக்கு எதிராக ஒரு பெண்கள் ரீதியான ஒரு குற்றச்சாட்டை வச்சு அவரோட அவரோட பேரை கெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை அண்ணன் சீமான் அவர்கள் கேள்விப்படும்போது இதை எப்படி எடுத்துக்குவாங்க? இது நாம் தமிழர் கட்சி எப்படி அணுகுது?
இல்லை, நாம் தமிழர் கட்சிக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது தம்பி, இது ஒன்றும் புதுசு கிடையாது நாம் தமிழர் கட்சிக்கு, புரியுதுங்களா? இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே அரசியல் வரலாற்றுல இப்படி ஒரு தலைவனை வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி வேற எந்த தலைவனையும் இந்த உலகத்து உலக அரசியலே இந்த கொடுமை நடந்திருக்காது. அவ்வளோ கொடுமைகளையும் அவ்வளோ அடக்குமுறை அவ்வளோ ஒடுக்குமுறை அவ்வளோத்தையும் பார்த்தவர் அண்ணன் செந்தமிழன் சீமான். நாம் தமிழர் கட்சி தம்பிங்க தங்கைங்க எல்லாரும் அது எல்லாத்தையும் பார்த்தவங்க, பார்க்காத ஆள் கிடையாது. உண்மையிலே எங்க அண்ணன் சீமான் இதெல்லாம் ஒரு ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாரு, இதெல்லாம் ஒரு விஷயமாவே கருத மாட்டாரு. அவருக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. தலை தலைக்கு மேல ஆயிரத்தி எட்டு பிரச்சனையை பார்த்தாச்சு. தலையே போற அளவு பிரச்சனை எல்லாம் வரும்போது ஒரு மயிறு போற பிரச்சனையெல்லாம் அண்ணன் பெருசா எடுத்துக்கவே மாட்டாரு. இதெல்லாம் சும்மா லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவாரு இந்த மேட்டர்லாம். பாருங்க, இதுக்கெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியும் கவலைப்படாது, அண்ணன் சீமான கவலைப்பட மாட்டாரு, தம்பிங்களும் கவலைப்பட மாட்டோம், தங்கைகளும் கவலைப்பட மாட்டாங்க, தாய்மார்களும் கவலைப்பட மாட்டாங்க. இப்ப இதுல ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இப்ப இந்த பொண்ணோட முகத்திரை கீஞ்சி தொங்குது. அதே மாதிரி இவன் நல்லா மாட்டினான். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரையுமே காவல்துறை விசாரிக்கணும். பாரபட்சம் இல்லாம ரெண்டு பேரையுமே காவல்துறை அவங்க ஸ்டைல்ல விசாரிச்சா இன்னும் பல உண்மைகள் வெளிவரும், இன்னும் பல அரசியல்வாதிகள் மாட்டுவார்கள்.
அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதாவது இவர் வந்து பெண்களை வச்சு தப்பா பண்றவரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது.
ம்
அப்படிங்கிற பட்சத்துல இவருக்கு வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து ஒரு அஜெண்டாவை கொடுக்குது அப்படின்னா அப்ப இந்த உண்மைகளை வந்து கண்டு
ஏன் ஏன் கொடுக்காதுன்னு தம்பி நீங்க கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல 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 நான் என்ன சொல்றேன் அப்படின்னா இந்த உண்மைகள் வெளியில வருமான்னு கேட்கிறேன். இவர் வந்து விசாரிக்கப்படுவாரா அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேட்கிறேன்.
அது விசாரிக்கப்படுவாரா படமாட்டாரா அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் விசாரிக்கப்பட வேண்டும் அப்படின்றது நம்மளோட கருத்து. கண்டிப்பா விசாரிக்கணும். நேர்மையான உண்மையான அரசியல்வாதியானால் இன்று ஆளக்கூடிய திமுக உண்மையும் நேர்மையும் ஒழுக்கமும் அப்படியே ஐயா கலைஞர் வழிவந்த திரு மு க ஸ்டாலின், திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வழிவந்த உதயநிதி ஸ்டாலின், இன்பநிதி ஸ்டாலின் இவர்கள் அனைவரும் நல்லவர்கள் வல்லவர்கள் என்றால் இந்த மாதிரி எல்லா விஷயங்களை வெளில கொண்டு வாங்க. யார் அதை செஞ்சாங்கன்னு கண்டுபிடிங்க. மக்களுக்கு உங்க மேல ஒரு நம்பிக்கை வரும்ல, இதெல்லாம் செய்யுங்க. மக்களுக்கு நம்பிக்கை வர்ற மாதிரி நடந்துக்குவாங்க. அப்ப ஆளுங்கட்சி அவங்க பாராட்ட தானே செய்வாங்க. உங்களுக்கு தானே சொல்றேன், ஆளுங்கட்சியை பாராட்டணும்னா நல்லதை செய்யுங்க, இதெல்லாம் எடுங்க, யார் இது பண்ணாங்கன்ட்டு. அப்ப எடுக்கலைன்னா அப்ப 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 தப்பு எங்க நடக்குதுன்னு தெரியுதா? அப்ப இது யாருமே இதை எடுக்கல, இதை விசாரிக்கல, இதை எப்படியே சும்மா அப்படியே பேசும் பொருளாவே இப்படியே யூடியூப் சேனல் இப்படி அப்படியே மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படியே பேசிக்கிட்டே போயிட்டு இருந்தா இந்த பிரச்சனையோட உள்ள கரு எங்க இருக்குது, இதோட ஆணிவேர் எங்க அப்படின்னு கண்டுபிடிக்கலன்னா அப்ப இது இது யார் பண்றாங்கன்றது வெளிச்சமா தெரியுது இல்ல? இல்ல நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல, உங்களுக்கு தெரியுதுல்ல அப்ப யார் பண்றாங்கன்னு. ஆட்சி அதிகாரத்துல இருக்கவன் பண்றதுனால தான் அவன் கண்டுபிடிக்க மாட்டான். அவன் இல்லைன்னா கண்டுபிடிப்பான்ல. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம், இப்பதானே ஆயிருக்குது, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், என்ன நடக்குதுன்ட்டு.
ஓகே, நன்றி.